Hi friends, welcome Bharathi Kannamma. அடுத்த வாரத்துக்கான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாரதி அனுப்பின டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்த உடனே கண்ணம்மா மனசுடைஞ்சு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சௌந்தர்யா வீட்டுக்கு இப்போ நேராக கண்ணம்மா போகிறாங்க. அங்கே பாரதி அவரோட ரூமில் இருக்கிறாரு. கண்ணம்மா வந்தது பாரதிக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அகில் பாரதியோட ரூமை லாக் பண்ணிடுறாரு. கண்ணம்மா சௌந்தர்யா கிட்டக்க சொல்கிறாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலையத்த, என்னோட வாழ்க்கையே இப்படி இருக்குது, என்னோட பொண்ணு தான் ரொம்ப பாவம், அவள் என்ன தப்பு பண்ணுனா கடைசி வரைக்கும் அப்பா இல்லாத பிள்ளையா அவள் வளரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
கண்ணம்மா இப்போ ஒரு முடிவெடுக்கிறாங்க. நான் எதுக்காக உங்கள் பிள்ளைகிட்டக்க ஹேமாவை விட்டு கொடுக்கணும், இனிமேல் ஹேமா என் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. கண்ணம்மாவோட அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அது தெரிஞ்ச உடனே அவர் ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழறாரு. கண்ணம்மா பாரதியோட டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டில் ஹியரிங்க்கு வருது. கண்ணம்மாவும் பாரதியும் இப்போ கோர்ட்டுக்கு வராங்க. சௌந்தர்யாவும் இப்போ வராங்க. பாரதியை பார்த்து கடைசியாக பேசுகிறாங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை, நீ ஒரே ஒரு தடவை டிஎன்ஏ டெஸ்ட் எடு பாரதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துடும், தயவு செஞ்சு இந்த கோர்ட் கேஸை வித்ட்ரா பண்ணிடு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க பாரதி கிட்டக்க. ஆனால் பாரதி அவரோட முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. என்னால் இந்த கோர்ட் கேஸை வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாரு. பாரதியும் கண்ணம்மாவையும் விசாரணை பண்ணுறதுக்காக இப்போ கூப்பிடுறாங்க. கண்ணம்மா கிட்டக்க ஜட்ஜ் கேட்குறாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ணம்மா ரெட்டை குழந்தைங்க அப்படின்னு சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பயந்து போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கண்ணம்மா எங்களுக்கு பிறந்தது ஒரு குழந்தை, அவளோட பேர் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரதி கிட்டக்க விசாரணை பண்ணுறாங்க, எதுக்காக நீங்கள் டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாரதி எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, அவளுக்கு பிறந்த குழந்தைக்கு அப்பா நான் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த கண்ணம்மா எனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே கண்ணம்மா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கத்துறாங்க. அதோடு இந்த வாரத்துக்கான எபிசோட் முடியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.